நேற்று நடந்த போட்டியில் விராட் கோலி செய்த சாதனை உலகமே திரும்பி பார்க்க வைத்த ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு விராட் கோலி அவர்கள். சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடிக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, 594 இன்னிங்ஸுக்கு 27,000 ரன்களை வந்து கடந்திருக்காரு. அதிவேகமாக 27,000 ரன்களை கடந்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை வந்து விராட் கோலி அவர்கள் பெற்றிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சச்சின் டெண்டுல்கர் 634 இன்னிங்ஸுக்கு 27,000 ரன்னத்தை வந்து கடந்து அவரை தான் டாப்ல இருந்தார். இப்போ அவரை பின்னுக்கு தள்ளி கோலி அவர்கள் குறைந்த இன்னிங்ஸில் 27,000 கடந்த முதல் வீரர் என்ற பெருமைக்கு இப்போ சொந்தக்காரர் ஆயிருக்காரு. ஸோ நம்ம சச்சின் டெண்டுல்கருடைய ஒவ்வொரு சாதனைகளுமே கோலி அவர்கள் சமன் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ யாராலையுமே தொட முடியாத ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கரின் சாதனைகள் கோலி அவர்கள் சொல்லி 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 ஒவ்வொன்றா வந்து டச் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா ஓடிஐல 50 சதங்களை பூர்த்தி பண்ணி ஓடிஐ தொடர்களில் 50 சதம் விளாசிய முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை வந்து விராட் கோலி அவர்கள் பெற்றார். அடுத்து பார்த்தோம்னா 594 இன்னிங்ஸ் குறைந்த இன்னிங்ஸில் 27,000 ரன்களை கடந்த இன்டர்நேஷனல் ரன்களை கடந்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை ரோஹித் கோலி அவர்கள் பெற்றிருக்காரு. ஸோ இப்போ அவருடைய சாதனைகள் இன்னும் பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இன்னும் அவர் 20 சதங்கள் அடித்தால் மொத்தம் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேயே 100 சதம் அடித்த சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடிப்பதற்கு வசம் இருக்கிறது. இன்னும் ஒரு 3 ஆண்டுகளில் அவர் 20 சதங்கள் அடித்தால் கண்டிப்பாக கோலி அவர்கள் சச்சினின் சாதனையை ஈஸியாக முறியடிச்சிருவாரு. ஆனால் சச்சின் சாதனையை கோலி முறியடிப்பதை தவிர இவருடைய கோலியுடைய சாதனையை எந்த வீரராக வச்சு முறியடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது தெரியல. ஏன்னா இவரே பல ஆண்டுகளாக தவம் இருந்து இந்த பல சாதனைகளை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு 10 ஆண்டுகள்ல அவருடைய கிரிக்கெட் பயணம் சொல்ல முடியாத ஒரு உயரத்துல இருந்துட்டு வந்துச்சு. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 3-4 வருஷமா தான் அவருக்கு எதிர்பாராத திருப்பங்கள் பல விஷயங்கள் நடந்திருக்கு. அவருக்கு சரியாக ஃபார்ம்ல இல்லை, சரியாக ரன் அடிக்கலன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து அவருக்கு எதிராக பேசப்பட்டது. பட் இருந்தாலுமே 2023 வேர்ல்டு கப் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி 2022 T20 world cup ஆகட்டும், இந்த மாதிரி பல போட்டிகளில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த T20 world கப்பில் இறுதிப் போட்டியில் அவர் அடித்த ரன்னால் இந்திய அணி உலகக்கோப்பை வெல்வதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ நம்ம எப்போ ஆடுறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, எந்த இடத்துல எந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஆடுறோம் அப்படின்றத விராட் கோலி அவர்கள் காட்டியிருக்காரு. அதனால தான் அன்னைக்கு இந்திய அணி கனவு வந்து நினைவானது. கிட்டத்தட்ட 2007 தான் T20 உலகக்கோப்பை வந்து வின் பண்ணாங்க. அப்போது இருந்து இப்போ தாங்க முதல் முறையாக கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு T20 உலகக்கோப்பை கனவு வந்து ரோஹித் சர்மா தலைமையில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதுவே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்குது. அடுத்து 2025 சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வரப்போகிறது. அதுக்கு தான் இப்போ வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா India versus India means final India போனால் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஜூன் மாதம் நடக்க போகுது.
அது லார்ட்ஸ் மைதானத்தில் தான் நடக்க போகுது. அதுக்கும் வந்து இந்திய அணிக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்திய அணியின் இந்த ஆண்டுகள் நன்றாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி அடுத்த ஆண்டும் நன்றாக போகும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. கண்டிப்பாக ஐசிசி சாம்பியன்ஷிப் இது அதில் ஒரு டைட்டில் வின் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் அதில் டைட்டில் வின் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ரோஹித் சர்மா தலைமையில் இதெல்லாம் வின் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். நமது இந்திய அணியின் விராட் கோலி அவர்கள் செய்த சாதனையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.